ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் Ganesh sasikala. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு எபிசோடுன்னு சொல்கிறத ஒரு செலிப்ரிட்டியோட இருக்கிறதே ஒரு தனி சந்தோஷம் தாங்க. அப்படிப்பட்ட ஒரு செலிப்ரிட்டியை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கோம். இவங்களை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க ரொம்ப ஹியூஜ் பர்சனாலிட்டி. அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த ஸ்பீச்சுக்கு இன்றைக்கி கோடான கோடி மக்கள் அதுக்குள்ளே இருக்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள ரெகக்னைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் பல ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், வெரி வெரி சிம்பிள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சன் டிவி அளவுக்கு நம்ம போயிருக்கிறாங்க அவங்க ஆக்டிங்கில். ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகக்கூடிய நம்ம ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த ஹியூஜ் பர்சனாலிட்டி பர்சன் இன்றைக்கி நம்மளுக்கிட்ட வந்திருக்கிறாங்க. அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறதில் GSK work உங்களுக்கு ரொம்ப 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 கிஃப்டடாக ஒரு பர்சனை இன்றைக்கி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அவங்கள பற்றி சொல்லணும், நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு சில படங்கள் OTT தளத்துலேயும் ரிலீஸ் ஆகிருக்கு, தேட்டர்லேயும் ரிலீஸ் ஆகிருக்கு. வர ஜனவரி மாதம் பொங்கலுக்கு கிட்டத்தட்ட 5-6 படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அப்படிப்பட்டவங்கள தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கிட்ட அறிமுகப்படுத்துகிறேன். வாங்க, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? The huge personality, Neyveli celebrity Deepa, Mrs Deepa Murugavel.
Hi GSK network வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். Very happy to be a part in this function right now.
பார்த்தீங்களா, அந்த ஒரு சின்ன அழகான அந்த குரல்லையே எப்படி கட்டி போட்டாங்க. இவங்க தான் தீபா. இவங்களை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். ஒன் பை ஒன்னாக உங்கள் மனசுக்குள்ளே எழுற அந்த கேள்விகளை உங்கள் சார்பாக நான் கேட்க வந்திருக்கேன். எந்தவித கேள்வியாக இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட்டில் அப்புறமா சொல்லுங்கள். அடுத்த ஒரு பெரிய இன்டர்வியூவில், ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய இன்டர்வியூ இருக்குது. இவங்க யார், எங்கேருந்து வந்தாங்க, நெய்வேலியில் என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கலாமா? அவங்ககிட்ட கேட்டுக்கலாம்.
ஹாய், ஆக்சுவலி நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். என்னோடய ப்ராட்டப் பிளேஸ் வந்து மும்பை, அவுரங்காபாத்தில் தான் நான் படித்தேன், வளர்ந்தேன். பிறந்தது வந்து மத்திய பிரதேஷில் பிறந்தேன். இங்கே என்னோட அத்தை பையன் அவர் வந்து என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ என்னோடய லைஃப் வந்து full and full Chennai means நெய்வேலியில் செட்டில் ஆகிட்டேன். Before coming to cinema I was working as a Hindi teacher. ஒரு ப்ரைவேட் கன்சர்ன் ஸ்கூலில் நியர் அபவுட் 8 இயர்ஸ்க்கு நான் வந்து ஒரு ஹிந்தி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்போக்கன் இங்கிலீஷ் எடுத்துகிட்டு இருந்தேன்.
பார்ட் டைம் பார்த்தீங்கன்னா டியூஷன்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் வந்து என்னென்னா, என் ஸ்கூல்ஸில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் கூட உங்கள் தீபா மேம் பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பேர் ஃபேன்ஸ் இருந்தாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க அவங்க வாய்ஸ் நல்லா இருக்குது, ஸோ ப்ளீஸ் அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு. நான் பேசிகிட்டே இருந்துகிட்டே இருந்தேன், ஸ்டேஜ் ஷோஸ்லாம் ரொம்ப பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு படம் வந்து ஆண்டாள், சிதம்பரத்தில் தான் எடுத்தாங்க. இன்றைக்கும் எனக்கு வந்து எப்படி கடவுள் நம்மளுக்கு இவ்வளோ சீக்கிரமாக இந்த வாய்ப்பை கொடுத்தாருன்னு தெரியல. First I should thank to God for this beautiful opportunity.
Deepa ma'am, நீங்கள் சொல்லும்போது ஆண்டவன் அப்படின்னா, அதாவது எங்களை புன்னகையால் ஆள வந்துவதற்காக ஆண்டவன் என்ற திரைப்படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்றத கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த வரிசையில் அந்த புன்னகை அரசி, அதாவது KR Vijay அம்மாவை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அளவில் தான் இவங்க இருப்பாங்க. அவங்கள பற்றி ஒன்றும் மேலே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இவங்களுடைய சினிமா கேரியர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, நேரடியாக பாயிண்ட்டுக்கு போயிடலாம். அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களை பின்னாடி போய் கேட்கலாம். உங்களுடைய சினிமா வாழ்க்கை எங்கே எப்போ தொடங்குச்சு, யாரால முதல் பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது?
Very nice and very important question. Actually என்னென்னா, நான் வந்து ஒரு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப வந்து இந்த மிரர் முன்னாடி நின்றுட்டு டான்ஸ் ஆடுறது, ஸ்பீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த ஸ்கில் வந்து சீன்ஸ் ஃப்ரம் சைல்ட்ஹுட்டே இருக்குது. நம்ம வந்து நடிக்கணும். பட்டு நடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஃபேமிலி சப்போர்ட் பண்ணணும். மோரெவர் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம க்ராஸ் ஆகிட்டு தான் அந்த இதுக்கு வரலாம். ஆக்சுவலி ஒரு டைரக்டர் என்னை வந்து தச்சியெல்லாம் மீட் பண்ணார். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவர் வந்து, நீங்கள் தான் அடிக்கடி நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா, நான் அவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அவர் பேர் வினோத். அவர் மூலியமாக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆனேன். பக்கத்து வீட்டு நேபரில் இருந்தார் அவர். ஸோ அவர் வந்து ஜஸ்ட் இட்டுட்டு போனார். ஒரு ஆக்சிடென்ட் தாங்க. இன்னிய வரைக்கும் எப்படி நம்மளுக்கு கடவுள் இந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காருன்னு தெரியல. நான் போனேன். டைரக்டர் வந்து சொன்னார், நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டார். எஸ் ஷியோர் I will do இட்னு சொன்னேன். நெக்ஸ்ட் டே என்னை ரேஷன் புடவை, ரேஷன்லலாம் கொடுப்பாங்க இல்லையா அந்த புடவை, அதை போட்டுட்டு நீங்கள் வரணும்னு சொன்னார். நைட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, to be frank with you, night ஃபுல்லாக தூங்கலை. நம்ம யாருக்கும் வந்து பிளாக் மார்க் நம்ம வாங்கிடக்கூடாது. அது நான் ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா சக்ஸஸோடு தான் திரும்பணும், நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. அதுக்காக வந்து ரேஷன் புடவைலாம் கட்டிட்டு நான் போகிறேன். சார் சொல்கிறாரு போன உடனே, அவர் பேர் வந்து ஆதிரை, டைரக்டர் சார் பேர். சார், இந்த மூமெண்ட்டில் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். Because உங்களால் தான் என்னோடய சினி கேரியர் ஆரம்பிச்சிச்சு, கரியர் ஆரம்பிச்சிச்சு.
அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். இல்லை சார், எனக்கு டிஃபன்லாம் வேணாம், எனக்கு நர்வஸாக இருக்குது, நான் ஃபஸ்ட்டு வந்து டைலாகாக முடிச்சிடுறேன்னு சொன்னாங்க. இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. அந்த ரேஷன் கடை கொடுக்குற புடவையை போட்டுட்டு just I was putting rangoli. என்னோடய ஃபஸ்ட்டு சீன் ரங்கோலி போட சொன்னாங்க. வா கயல், இப்போ தான் ஊர்லேருந்து வரியா, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு டைலாகு சொல்லிட்டேன். எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆக்ஷன்னு சொல்கிறப்ப அந்த ஈகர்னஸோட பண்ண எல்லாமே அப்பயே எல்லா வாயில் வந்து இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. டைரக்டர் வந்து ஹஸ்பண்டை கூப்பிட்டு பேசினார், சி அவங்களுக்கு ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் அதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு. பட் என்னோடய வீட்டில் ஃபஸ்ட்டு மூவி ஏதோ கிடச்சிச்சு. நான் வீட்டில் போய் ரொம்ப பெர்மிஷன் கேட்டேன், அழுதேன், ரொம்ப ரொம்ப கெஞ்சினேன். It's not easy. வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சினிமாவுக்கு வந்து ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு லேடி போகிறாங்கன்னா யாருமே அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னோடய விஷஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக he fulfilled my aim actually. Thank you.
ஆஹா, இப்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க GSK நெட்வொர்க்குக்கு. இப்போது குறிப்பாக ஆதிரை மூலமாக திரையுலகத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது முதல் அந்த பட வாய்ப்பு சீன் பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் போடுறது சீனு. ஏற்கனவே வந்து ஆண்டாள் என்ற திரைக்காவியம் முதல்ல வந்து தமிழகர் பாரம்பரியம்னு பார்த்தா கோலம் போடுவது, அது மூலமாக வாமா அப்படின்ற ஒரு டைலாக் கூட தொடங்கியிருக்கும் போது இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். சினிமாவில் எத்தனை பேருக்கு இப்படி கிடைக்கும்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு டைலாக்கோட ஒரு போர்ஷனோட இவங்க உள்ளே என்ட்ராயிருக்கிறாங்க. சின்ன சின்ன வேஷங்கள் இன்னைக்கு இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நேரத்தில் மிகப்பெரிய விண்ணில் மிதக்கும் அந்த விண்மீனை போல இவருங்க இருப்பாங்க. இவங்ககிட்ட இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நம்ம கேட்கணும். அதை தான் அவங்க சொல்ல வந்தாங்க. இருந்தாலும் நம்ம அதுக்குள்ளே நம்ம மைக்கை நம்ம எடுத்துட்டோம். ஒவ்வொரு வீட்லேயும் சினிமானாலே மிகப்பெரிய தடங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சினிமா துறைக்கு இவங்க வரும்போது இவங்களுடைய குடும்பத்தில் அப்பா, அம்மா, இவருடைய கணவர் இல்லைங்களா, இவங்க மூணு பேருடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு, பப்ளிக் இவங்களை எப்படி ரிசீவ் பண்ணாங்க அப்படின்றத ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை நான் இப்போ கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க பார்க்கலாம்.
சார், ஆக்சுவலி எல்லா ப்ரொஃபஷனுமே வந்து வேல்யூபிளான ப்ரொஃபஷன் தான். டீச்சிங், இன்ஜினியரிங், டாக்டர், அதே மாதிரி தான் வந்து சினிமாவும். பட் ஏன் தெரியல, பீப்புள் வந்து யாராக இருந்தால் கூட சினிமாவில் நடிக்கிறீங்களா அப்படி தான் அவங்களோட ஃபேஸ் வேல்யூ போகுது. யாரும் இது நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க. Cinema it's not so easy. ஒரு சான்ஸ் கிடைக்கணும்னா எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் நம்மளுக்கு சினிமாவில் சான்ஸ் கிடைக்கும். அம்மா அப்பா ஓப்பனாக சொல்கிறேன், முடியவே முடியாது, நீ சினிமாவில் போகிற மாதிரி இருந்தால் நீ என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோடய ஃபாதர் மதர் வந்து நான் ரொம்ப ரொம்ப செல்லமான குழந்தை, ஒரே ஒரு குழந்தை தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. நான் ஒன்லி ஒன் டாட்டர் தான். முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. எவ்வளோ அழுதேன். அப்புறம் ஹஸ்பண்டை கிட்ட போயிட்டு காலில் விழுந்துட்டேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு எப்படியாச்சும் நான் ஷைன் ஆகணும்னு. அப்புறம் அவர் தான் வந்து எல்லாத்தையும் அகெயின்ஸ்டாக ஆயிட்டார். அவர் அம்மா அப்பா மீறி, எல்லா ஃபேமிலியை மீறி, சரி உனக்கு பிடிச்சிருக்கா நீ, ஆனால் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், நீ உள்ளே போயிட்டனா ஷைன் ஆகிற மாதிரி இருந்தால் போ, first just for name sake நீ போவாத. Because நான் ரொம்ப சென்சிட்டிவ் கேரக்டர். எனக்கு வந்து யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டா உடனே கண்ணு தண்ணி தானாகவே வரும். I can not able to face that so easily. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் I got this opportunity. இப்போ அம்மா அப்பா they feel happy. மலர் சீரியல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சரி நல்லா பண்ணு, உனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னா ஓகே. அவங்க சொல்லுவாங்க நீ விஜய் டிவியில் வந்து வா, விஜய் டிவியில் நீ வந்தால் தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். பீப்புளும் வந்து எல்லாமே எப்படி நினச்சாங்கன்னா, அவங்களுக்கு என்ன நல்லா மேக்கப் போட்டுக்கிறாங்க, just is going there here and all. ரொம்ப ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன். எந்த ஒரு கேர்ளையும் வந்து தப்பாக பேசிடாதீங்க. சப்போஸ் சினிமாவுக்கு போகிறாங்கன்னா நான் என்னோடய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். Because குழந்தைங்களும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் வந்து நேபாள் வரைக்கும் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் பிலீவ் பண்ணார், நான் நேபாள் வரைக்கும் நான் போயிருக்கேன். பட் வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு ஃபேமிலிலேருந்து ஒரு உமன் வெளியில் போயிட்டாங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபுட்டு குழந்தைங்க எடுத்தாங்களா இல்லையா, ஹோம்ஒர்க்லாம் யார் பார்த்துப்பா, ஹஸ்பண்ட் எப்படி மேனேஜ் பண்ணுவார், நம்மளுக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் ஒரு வேல்யூபிளான ப்ரொஃபஷன் தான். It's not so easy to get chance in cinema. Value கொடுங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க. ஓ ஷீஸ் ஆக்ட்ரஸ், ஷீஸ் ஆர்டிஸ்ட்னா அப்ரிஷியேட் பண்ணுங்க. நீங்கள் என்கரேஜ் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க.
Super Deepa ma'am, super super. இப்போது மலர் சீரியல் அப்படின்னு சொல்லும்போது சன் டிவியுடைய ரொம்ப பிரபலமான ஒரு சீரியல், அதனுடைய என்ட்ரி எப்படி கிடைச்சது, அதை பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
Thank you. Actually வந்து சார், இன்ஸ்டாகிராம், FB இதில் வந்து என்னோடய அப்டேட்ஸ் நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். நான் ரொம்ப ரீல்ஸ் பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்லேயே வந்து என்ன நீ என்ன அமைதியாக இருக்க, இன்றைக்கி ரீல்ஸ் போடலையான அளவுக்கு கேட்குற அளவுக்கு வந்தாச்சு எல்லாமே. அந்த ரீல்ஸை பார்த்து FBயில் வந்து ஒரு டைரக்டர் வந்து எனக்கு இன்பாக்ஸில் வந்து நீங்கள் இது மாதிரி சீரியலில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது வரீங்களான்னு கேட்டார். நான் அப்பயும் நம்பலை. ஆமாம், உடனே சன் டிவியில் நம்மளுக்கு எப்படிடாப்பா வாய்ப்பெலாம் கிடைக்கும்னு. அப்புறம் மேனேஜர் விட்டு பேசினார், நம்பர் நான் கொடுத்தேன். And I got that opportunity. கிட்டத்தட்ட 10 days நான் சன் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார்.
ரொம்ப சூப்பர். சன் டிவியே போயாச்சு அப்படின் போது மற்ற டிவிலாம் அதுக்கப்புறம் வரதுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ என்னென்னா, உங்கள் ஃபேமிலியில் இவ்வளோ ப்ராப்ளம், வீட்டுக்காரருடைய நேரடி சப்போர்ட்டு, அப்பா அம்மா எதிர்ப்பு, ஆடியன்ஸோடைய சப்போர்ட்டு, இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தாண்டி இன்றைக்கி ஜெயிக்கணும். அதாவது தோல்வி என்பது ஃபஸ்ட்டு நம்ம முதல் ஸ்டெப் எடுத்து வச்சா தானே அது தோல்வியாக அது வெற்றியாக நம்ம பார்க்க முடியும். அதை தாண்டி இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க கேரியரை. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய இலக்கு வந்து வெற்றி என்பது தான். அந்த இலக்கை நீங்கள் அடையிறதுக்கு GSK network உங்களை வாழ்த்துது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் உங்கள்கிட்ட கேட்கணும். அந்த இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பண்ணும்போது எவ்வளவோ யங்ஸ்டர்ஸ் கிட்டேருந்து லவ் அப்ரோச், அதாவது உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியான மெசேஜஸ், உங்களுக்கான ஒரு அந்த ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர் கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு கமெண்ட், அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன் please.
Sir, first of all, thank you for your valuable blessing sir. உண்மையாலுமே நான் பெரிய ஆளாக வருவேன், that confidence I having. என்னென்னா சார், இன்ஸ்டாகிராமில் கூட கம்மியாக இன்பாக்ஸ் வரும் சார். பட் ப்ராமிஸாக எஃபி திறந்தாவே மெசஞ்சர்ஸில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட போய் போய் அப்பப்போ நான் நிற்க வேண்டியதாக இருக்கும். சிலப்போ அவரே வந்து ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. சரி இது டிலீட் பண்ணிடு, என்ன மாமா எழுதியிருக்குன்னு கேட்டால் ஓகே பரவாயில்ல, பட் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்காது. I love your voice, I love your hair style, I love your smile. ரொம்ப அதிகமாக ஐஸும் ஸ்மைல் தான் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக வருவாங்க. At the same time suppose one week என்னோடய வீடியோஸ் வரலன்னா everyone they will be asking the questions that where what happen to you, are you okay, please send the videos, we are eagerly waiting for you, அது மாதிரி சொல்லுவாங்க.
ஆஹா, அதாவது இதை நான் ரிசீவ் பண்ணும்போது எனக்கே வந்து ஒரு பெரிய ஹாப்பி ஃபீல் வருது. அந்த எஸ்பி கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்போது அதை கேட்டு, அதாவது ஒருத்தவங்க படித்து சொல்லும்போது அதனுடைய ஹாப்பினஸ் வேறு மாதிரி தான் இருக்கும். அதை ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. உங்களுக்கு வயசு என்ன? பசங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், ஆக்சுவலி வந்து என்னோட ரன்னிங் ஏஜ் வந்து 36. எனக்கு I am blessed with one daughter, one son sir. They are studying. இதோட அது முடிச்சுக்கலாம்.
அவங்கள பற்றி சொல்லும்போது இது ஒரு ஃபுல்ஃபில் இன்டர்வியூவாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஆடியன்ஸ் சைட்லேருந்து கேட்டோம். இவங்க ஒரு தாயாக இருந்துக்கிட்டு கணவனுக்கு தேவையான விஷயங்களை செய்து ஒரு நல்ல மனைவியாக இருந்துக்கிட்டு ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ஒரு நடிகையாக இருந்துக்கிட்டு சமுதாயத்தில் வளர்ந்து வரக்கூடிய திருமதி தீபா முருகவேல் அவர்களை நம்ம எவ்வளோ நேரம் இன்டர்வியூ பண்ணோம். இதில் முக்கியமாக இந்த இன்டர்வியூடைய நோக்கம் என்னன்னா, வளர்பவர்களுக்கு வந்து தோல்வி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தோல்வியை தடைக்கல்களை தகர்த்தெறிஞ்சிட்டு அதை வந்து வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றணும். இன்றைக்கி ஒரு பொசிஷன் அவங்களுடைய நேரடி வீட்டுக்காரருடைய பர்மிஷனோடு இன்றைக்கி ஸ்டேஜ் அவங்க ஏறி இருக்காங்க, திரையில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அது உண்மையிலேயே வந்து காட் பிளெஸ்ஸிங் தான், பசங்களுடைய சப்போர்ட் தான், ஃபேமிலியுடைய சப்போர்ட்டு தான். அப்படிப்பட்ட தீபா மேமு
GSK network வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே wish you merry Christmas, prosperous new year. All your dreams should come true. You should have a very successful new year. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா இருங்க, சேஃபாக இருங்க, ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. Thank you so much.
GSK நெட்வொர்க்குடைய சந்தாதாரர்கள் அனைவருக்கும் நிறைவாக அவங்ககிட்ட ஒரு கேள்வி நான் கேட்கணும். பொதுமக்களுக்கு இவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
சார், நான் ஆக்சுவலி வந்து எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்காரணத்துக்கும் நம்மளை வந்து அடுத்தவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வச்சுக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அது நீங்கள் வந்து அதை பண்ணுங்க. And moreover be independent, அது ஒன்று. எக்காரணத்துக்கும் அடுத்தவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. It's very wrong thing. நம்ம ஏதாச்சும் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோன்னா அதே அளவுக்கு அவங்களும் நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாங்க அப்படி எதிர்பார்க்காதீங்க. யார்கிட்டயும் எதுவும் எதிரும் பார்க்காதீங்க. Don't force anyone to anything, just move on, அவ்வளோதான். பட் டெஃபினெட்லி வந்து யார் வாழ்க்கையில் ரொம்ப இன்சல்ட்லாம் வந்து தாங்கிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிய ஆளாக ஆவாங்க. இது வந்து it's really true words. நான் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் இன்சல்ட் ஆகியிருக்கேன். இந்த சினிமாவில் போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொசைட்டியோட பேரே வந்து வேற மாதிரியாக இருந்தது. மீன்ஸ் நம்ம பாடி லாங்குவேஜ் பேசுகிறதே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சினிமாவில் நடிக்கிறா, சினிமாவில் நடிக்கிறா, நான் திருப்பியும் அதுதான் சொல்கிறேன், நம்மளால முடிஞ்சது ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க, கெட்டது செய்யாதீங்க. பர்த்டேக்கு நம்ம 1000 ருபீஸ் 2000 கொடுத்துட்டு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறோம். எத்தனையோ குழந்தைங்க நோட் புக் இல்லாமல் இருக்குது, பென் பென்சில் இல்லாமல் இருக்காங்க. அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்சது ஒரு 100 ருபீஸ்க்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் ஆச்சும் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா நான் என் குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு லேடி வந்து சொசைட்டியில் ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கூட போய் ஒருத்தவங்க கிட்ட ஃப்ரீயாக கேட்க முடியல நம்மளால. உங்களுக்கு தெரியும், ஊரோட மென்டாலிட்டி அப்படி இருக்குது. எந்த ஒரு ஹெல்ப்புமே லேடிஸ் போய் வந்து அவ்வளோ ஈஸியாக யார்கிட்டயும் கேட்டுற முடியாது. நான் கடவுள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், எனக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் நீ கொடு, அது வேற விஷயம். பட் என்னால் ஒரு 2 குழந்தைங்களாச்சும் படித்த அளவுக்கா இருக்கணும், அதுதான் நான் வேண்டிக்கிறேன்.
அவங்க நல்லா பாடுவாங்க. ஒரு சில வரிகளை அவங்ககிட்ட பாடி கேட்கலாம், சரிங்களா?
ஆக்சுவலி இந்த பாட்டு வந்து ரொம்ப பேர் என்னை பாட சொல்லுவாங்க, அது ஏன்னு தெரியல. கோவிட் டைமில் நான் இன்டர்வியூ செக்ஷன்ஸ் ரொம்ப எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு டாக்டரை பேட்டி எடுத்தேன். அவர் பேர் Raja. He's from London actually. அவர் என்னோடய வாய்ஸே கேட்டு ஸ்பெசிஃபிக்காக இந்த பாட்டு நீங்கள் பாடி எனக்கு அனுப்பணும்னு சொன்னார். அது வரைக்கும் என்னை விடவே இல்லை. பட் இன்னிய வரைக்கும் அவர் வந்து என் கூட கான்டாக்டில் தான் இருக்கார். எப்போ எப்போ அவருக்கு கொஞ்சம் டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுவார்னோ என்னை இந்த பாட்டு பாட சொல்லுவார்.
மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சேல உன் மேலதானே சமைச்சேனே. நான் பூ முடிஞ்சு பொட்டு வச்ச உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாழுது. மச்சான் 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 மச்சான்.
சூப்பர்வா, ரொம்ப கலகலப்பா, எப்படி சொல்கிறது, இந்த அக்கேஷன் பார்த்தீங்கன்னா வருண பகவானுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா மழை காலத்தில் நம்ம இந்த இன்டர்வியூ நம்ம இங்கே செக்மெண்ட்டை கொடுத்துருந்தோம். மழை இல்லாமல் ரொம்ப அழகாக இந்த நேரத்தை நமக்காக இயற்கை நமக்கு ஒத்துழைச்சது. அதே நேரத்தில் இந்த இன்டர்வியூக்காக கடந்த சில நாட்களாக நீங்கள் எடுத்துக்கிட்ட சிரமம் பல விஷயங்களை தாண்டி இன்றைக்கி நம்ம சக்ஸஸ்ஃபுல் இன்டர்வியூவாக நம்ம இன்றைக்கி இங்கே பண்ணியிருக்கோம். இது மூலமாக நம்ம ஆடியன்ஸுக்கு நம்ம என்ன சொல்ல வரோன்னா, முயற்சி எடுங்க, முயற்சி எடுங்க, தோற்றாலும் மீண்டும் முயற்சி எடுங்க, உங்களுடைய வெற்றி நிச்சயம். வெற்றிக்கான அந்த எண்ணம் நமக்குள்ளே தான் ஃபயர் இருக்குது அப்படின்றத வளர்ந்து வரக்கூடிய திருமதி தீபா முருகவேல் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை சந்திக்கலாம். இன்னும் அவங்க வர ஜனவரியில் ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்களை பார்த்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். GSK network இருக்கக்கூடிய 5000 சந்தாதாரர்கள் அவங்களுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அறிவிப்பாளன் Ganesh sasikala Deepa ma'am. உங்களுடைய சொல்லிடுங்க.
Thank you so much, thank you so much. Keep on supporting me. I need your support always. உங்கள் வீட்டில் ஒரு மெம்பராக நினச்சி என்னை எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் deepamurugavel@official.com வந்து என்னோட அஃபிஷியல் பேஜ். என்னோட எல்லா அப்டேட்ஸ்லாம் நான் அதில் தான் கொடுப்பேன். ப்ளீஸ் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.
அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக் ஐடியும் சொல்லிவிடுங்க.
அது வந்து தீபா தான் இருக்கும். 4000 மெம்பர்ஸ் இருக்காங்க அதில். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் பார்க்கலாம்.
Thank you, நன்றி, வணக்கம்.